அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். அதாவது கோயிலாக இருந்தாலும் வாஸ்துப்படி இருக்க வேண்டும். கடவுள் எத்தனை அங்கே இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அங்கே வாஸ்து சரியில்லைன்னா அந்த அளவுக்கு வருமானங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகுது. அதையே நான் பார்த்துட்டேன். ஒரு சிம்பிள் எப்படின்னா, சில வீட்டில் ஈசானியம், ஈசானியம்னா என்ன தெரியுங்களா? நார்த் ஈஸ்ட் தான் ஈசானியம். இங்கே போடுறேன், இந்த இடத்துலையே போடுறேன்னா இது ஒரு வீடுன்னு வைங்க. இது வந்து கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு, இது வீடு. இந்த வீட்டில் உங்களுக்கு இதுதான் ஈசான்யம், வடகிழக்கு, அக்னி, நிருதி. இந்த வீட்டுக்கு வெளியே நிருதியில் கிணறு இருந்தால் நிம்மதி கடுகளவு கொடுக்காது. சண்டை சச்சரவு, நோய் நொடி, தேவையில்லாத விரயங்கள் கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். முக்கியமாக இந்த இடத்துல. சரி, எங்கள் வீட்டில் இங்கே தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த வீட்டுக்கு வெளியே இங்கே ஒரு சின்ன தொட்டி ஒன்று கட்டிட்டு அதில் தண்ணி ஊற்றி வையுங்க, தண்ணி ரொப்பி வையுங்க. ஈசானியத்தில் நீர் இருக்கட்டும், நல்லது. ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இந்த இடத்துல கிணறு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நான் பார்த்துட்டேன், பல வீடை நான் பார்த்துருக்கிறேன். வீட்டுக்குள்ளே, அதாவது கிழக்கு வாசல் இதுதான், உள்ளே போகிறீங்க. இந்த இடத்துல ஈசானியத்தில் கிச்சன் இருந்தால், ஈசானியத்தில் கிச்சன் இருந்தால் பொண்ணும் கரியாகும். அடுப்பங்கரை இருந்தால் பொண்ணும் கரியாகும், இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நிருதிலையும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு இடம்தான் முக்கியமாக சமயக்கட்டு கிச்சன் இருக்கக்கூடாது. அக்னியில் இருக்கலாம், வாயுவில் இருக்கலாம். இது முக்கியமானது. ஓரளவுக்கு உங்கள் வீட்டில் பாருங்க, இதெல்லாம் சரியாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஈசானியத்தில் சிலர் மேலே டெரஸுக்கு போகிறதுக்கு இங்கே படி போடுவாங்க.
ஈசானியத்தில் வெயிட்டு வரக்கூடாது. படி வந்ததுன்னா பிள்ளைகள் வாழ்க்கை சரி இருக்காது, வருமானங்கள் குறையும், தேவையில்லாமல் கடன் உண்டாக்கும். சரி, இன்றைக்கி இந்த ஒரு சின்ன டிப்ஸு. அதுக்கப்புறம் நான் சில வீடுகளை பற்றி சொல்கிறேன் விரிவாக. ஏன்னா பல வீடு நான் போய் பார்த்தேன், உடம்பெல்லாம் புண்ணு, மேலே பட்டு சொக்கா, அந்த மாதிரி வாஸ்துவில் அடிபட்டு போகுது. சரியா, இதெல்லாம் இருக்க முடியுமா? இருக்கவே வேணாம். உள்ள அங்கேயே சிம்பிளாக பண்ணிடலாம், பிரச்சனை இல்லாமல் அவங்க வாழ்க்கை அருமையாக வரும். நன்றி.